الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا. இறைவா, நாங்கள் செய்த குற்றத்திற்காக வேண்டி எங்களால் தாங்க முடியாத சுமைகளை எங்களின் மீது சுமத்தாமல் இருப்பாயாக. வஅஃபு அன்னா, இன்னும் எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஆடுகளை வேட்டையாடும் ஓநாயை போன்றவன் சைத்தான். ஆடுகளை வேட்டையாடக்கூடிய ஒரு ஓநாயை போன்றவன் தான் சைத்தான். எங்கேயாவது ஆடுகளை சைத்தான் தனியா அந்த ஓநாய் தனியா பார்த்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆடுகளை அந்த ஓநாய்கள் வேகமாக வேட்டையாடினும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அது போன்றுதான் மனிதர்கள் தனிமையில் இருந்தால் அவர்களை வேட்டையாடக்கூடிய ஓநாயை போன்றவன் சைத்தானாக இருக்கின்றான். எனவே சைத்தானிடத்திலிருந்து நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். ஒரு மனிதன், ஒரு அடியான் தனிமையில் இருக்கும் பொழுது அவனை பாவத்தின் பக்கம் கொண்டு செல்வதில் சைத்தான் மிகவும் தீவிரம் காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, மன ரீதியாக சைத்தான் அந்த மனிதனுடைய சிந்தனைகளை மாற்றக்கூடியவனாக இருக்கிறான். பாவத்தின் பக்கமும் தீமையான செயல்களின் பக்கமும் அவனுடைய சிந்தனைகளை கூட தவறான சிந்தனைகள் பக்கம் சைத்தான் திசை திருப்பக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே ஆடுகளை வேட்டையாடும் ஓநாயை போல மனிதனை வேட்டையாடும் ஓநாய் சைத்தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், தனித்து இருப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். மூன்று நிலைகளில் முடிந்தவரை உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். ஒண்ணு, நீங்க வீட்டுல இருந்தாலும் அல்லது வெளியில இருந்தாலும் கூட்டாக இருந்து பழகிக் கொள்ளுங்கள். அதிகமாக தனிமையில் இருக்கிறத நீங்க என்ன செய்யக்கூடாது, விரும்பாதீங்க. ஒண்ணு, நீங்க கூட்டாக இருந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, அதிகமாக குடும்பத்தோடு இருந்தால் உங்களுடைய மக்களுடன் சேர்ந்து இருந்து கொள்ளுங்கள். மூன்றாவது, பள்ளிவாசலில் அதிகமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மூன்று நிலையில ஒரு மனிதர் இருக்கும் பொழுது சைத்தானினுடைய அந்த பாவமான காரியங்களின் பக்கம் அவன் தூண்டுவதை விட்டும், இன்னும் சொல்றாங்க சைத்தானின் வேட்டையை விட்டும் அந்த மனிதர் பாதுகாப்பு பெறுகிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
ஷைத்தானுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா, எப்படியாவது வழிகெடுப்பதுதான் அவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவனுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது ஒவ்வொரு அடியானினுடைய கடமையாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஷைத்தானுக்கு நீங்கள் ஒருபோதும் அவனுக்கு நீங்கள் இடம் கொடுத்து விடாதீங்க, ஷைத்தானுக்கு நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, நண்பனாக ஆகி விடாதீர்கள் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ்விடம் அதனால தான் சைத்தானிடத்துல நீங்க பாதுகாப்பு தேடுங்க. எப்படி நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் வறுமையை விட்டு எங்களை பாதுகாத்துடு, சிரமத்தை விட்டு பாதுகாத்துடு, விபத்துகளை விட்டு ஆபத்துகளை விட்டு எங்களை நீ பாதுகாத்துடு என்பதாக எப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்யறோமோ அதே போன்று அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் சைத்தானிடம் இருந்து எங்களை பாதுகாத்து கொடு. சைத்தானிடம் இருந்து நீங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். யாரை அல்லாஹ் பாதுகாத்து விட்டானோ, யாரை அல்லாஹ் பாதுகாத்து விட்டானோ சைத்தான் அந்த மனிதனை நெருங்க மாட்டான் என்பதாகவும், அல்லாஹ்வின் பாதுகாப்பு யார் பெற்றுக் கொண்டாரோ அவரை அல்லாஹு தாலா சைத்தானை விட்டும் பாதுகாக்கிறான். இரண்டாவது பாவத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து விடுவான். யாரை அல்லாஹ் சைத்தானை விட்டும் பாவத்தை விட்டும் பாதுகாத்து விட்டானோ அவருக்கு அல்லாஹ்வினுடைய சுமைகளோ அவருக்கு அல்லாஹ்வினுடைய நெருக்கடிகளோ ஒருபோதும் வராது என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித, அதாவது இவர்தான் ஈமான் உடையவர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மனிதரை அடையாளப்படுத்துறாங்க. அந்த மனிதர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித, அதிகமாக ஒரு மனிதர், ஒரு அடியார் அதிகமாக பள்ளிக்கு போகக்கூடியதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவரை பார்க்கிறப்பெல்லாம் ஒரு பள்ளிவாசலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார். உதாரணமா ஒரு நேர பாங்கு சொன்ன உடனேயே, லுகருக்கு பாங்கு சொல்றாங்க, அசரு மகரிப் இஷா பாங்குனுடைய சப்தம் கேட்ட உடனேயே அவர் பள்ளிவாசலுக்கு போறதை பார்க்கிறோம். இதார ஐத்தமுர் ரஜுல, ஒரு மனிதர் பள்ளிக்கு அதிகமாக செல்வதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஃபஷ்ஹது லஹு பில் ஈமானி, ஃபஷ்ஹது லஹு பில் ஈமானி, நீங்க அவருக்கு சாட்சி சொல்லுங்கள், அவர் ஈமான் உடையவர் என்பதாக அவருக்கு நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். யாரு பள்ளிவாசலை நோக்கி எந்த அடியான் அதிகமாக நெருங்க ஆரம்பிச்சுட்டாரோ, பள்ளியின் பக்கம் நெருங்க ஆரம்பிச்சுட்டாரோ, எந்த அடியார் பள்ளிக்கு அதிகமாக போக ஆரம்பிச்சுட்டாரோ, பள்ளிக்கு போகக்கூடிய அடியானை நீங்க பார்த்தீங்கன்னா ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான், அவர் ஈமான் உடையவர் என்பதாக சாட்சி சொல்லுங்கன்னு சொல்லி பார்க்கக்கூடியவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த பள்ளிவாசலுக்கு அதிகமாக வர்றாரு பாருங்க, அவரை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவரிடத்தில் சைத்தான் நெருங்க மாட்டான் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். இவரை சைத்தான் வழிகெடுக்க முடியாது. அவர் பள்ளிக்குள்ள வந்துட்டார்னாலே அவர் அல்லாஹ் பாதுகாக்கிறான். சைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டும், சைத்தானுடைய தீங்குகளை விட்டும், சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய கெட்ட எண்ணங்களை விட்டு என்ன செஞ்சிடறாரு, இவரை அல்லாஹ் பாதுகாத்துருவான், இவரை சைத்தான் நெருங்க மாட்டான் என்பதாக இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியில இடம்பெறும். இப்ப இந்த பள்ளிவாசல் பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பள்ளிவாசல் கூட ஒருத்தர் தொடர்புல இருந்தாருன்னா அவர் கூட அல்லாஹ் தொடர்புல இருக்கும். இதுதான் ரொம்ப சாதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பள்ளிவாசலோடு நீங்கள் தொடர்பு இருந்தால் அல்லாஹ் அவருடன் தொடர்புல இருப்பான். பள்ளிவாசலை நீங்கள் நேசித்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். பள்ளிவாசல்ல நீங்க அதிகமாக எவர் ஒருவர் இருக்கிறாரோ, இபாதத்துக்காக வேண்டி அல்லது சும்மா வந்து பள்ளியில இருக்கிறாரோ, ஒரு பரக்கத்துக்காக வேண்டி பள்ளிக்கு வர்றது, ஒரு பாதுகாப்புக்காண்டி பள்ளிக்கு வர்றது, அல்லாஹ்விடத்துல உதவி தேடுவதற்காக வேண்டி துவா செய்வதற்காக வேண்டி பள்ளிக்கு வந்து துவா செய்யறது, நஃபிலான தொழுகை தொழுகிறதுக்காக வேண்டி பள்ளிக்கு வர்றது, சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றுவது, இப்படி எவர் பள்ளிவாசலை நோக்கி அதிகமாக வந்து பள்ளிவாசலில் அதிகமாக நேரத்தை செலவழிப்பாரோ இவரை சைத்தான் ஒருபோதும் நெருங்க மாட்டான். எவர் பள்ளிவாசலை நேசிப்பாரோ அவரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, பள்ளியை நோக்கி வரக்கூடியவர், பள்ளியை நேசிக்கக்கூடியவர், பள்ளிவாசலில் தொடர்பு இருக்கக்கூடியவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் சுமைகளை வழங்க மாட்டான், நெருக்கடிகளை தரமாட்டான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மேல நமக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கக்கூடிய துவாவை இதுதான். ரப்பனா வலா துஹம்மில்னா, இறைவா எங்களின் மீது என்ன செய்கிறாத, சுமைகளை சுமத்தி விடாது. மாலா தாக்கத்தலனா பிஹி, எங்களால் தாங்க முடியாத சுமைகளை எங்கள் மீது நீ சுமத்தி விடாது. வஅஃபு அன்னா, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. அல்லாஹ் சுமைகளை சுமத்தாமல் இருப்பதற்கும் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் நாம செய்யக்கூடிய அமல் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு சைத்தானிடத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பு தேடிக்கணும். ரெண்டாவது பள்ளியினுடைய தொடர்பை அதிகமாக ஆக்கிக் கொள்வது. மூணாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய குணத்தை நீங்கள் அழகாக்கிக் கொள்ளுங்கள். எவர் தன்னுடைய குணத்தால் அழகானவரோ அவரே என்னிடத்தில் சிறந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சஹாபாக்களை பத்தி, எவர் குணத்தால் அழகானவரோ அவரே எனக்கு உங்களில் விருப்பமானவர். யாருடைய குணம் அழகான குணமாக இருக்குதோ, யார் தன்னுடைய குணத்தை அழகான குணமாக ஆக்கிக் கொள்கின்றாரோ அவர் நாளை கியாமத் நாளையில என் அருகில் இருப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஸ்ரத்னா ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில இடம்பெறும். இப்ப இந்த அழகான குணம் உடையவருக்கும் என்ன செஞ்சிட மாட்டான் அல்லாஹ், நெருக்கடிகளை வழங்க மாட்டான், அதிகமான சுமைகளை அவருக்கு அல்லாஹ் வழங்க மாட்டான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் சைத்தானுடைய தீங்குகளை விட்டும், நாம் தனிமையில் இருந்தாலும் கூட்டாக இருந்தாலும் ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய உள்ளங்களையும் பாதுகாப்பானாக. அதிகமாக பள்ளிவாசலை நேசிக்கக்கூடிய, பள்ளிவாசலோடு தொடர்பு இருக்கக்கூடிய அந்த நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. நம்முடைய குணங்களை அல்லாஹ் அழகாக்கி வைப்பானாக. இந்த மூன்று வகையான நிலைகளை கொண்டு நெருக்கடிகளை விட்டும் தாங்க முடியாத சுமைகளை விட்டும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி.